பிரான்சில் குடும்ப சண்டையை தடுக்க சென்ற போலீசார் மூவர் சுட்டுக்கொலை. பிரான்சில் குடும்ப சண்டையை தடுக்க சென்ற போலீசார் மூவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரான்சின் செயின்ட் ஜான்ஸ்ட் அருகே ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் சண்டை நடப்பதாகவும் உள்ளே இருந்து கூக்குரல் கேட்பதாகவும் இன்று காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அங்கு போலீசார் சென்று சண்டை நடந்த வீட்டை சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது ஒரு பெண் அந்த வீட்டின் கூரை மீது நின்று தன்னை காப்பாற்றும்படி கதறியுள்ளார். போலீசார் அவரை காப்பாற்ற முற்படுகையில் அந்த வீட்டிலிருந்த சுமார் 48 வயது மதிக்கத்தக்க நபர் திடீரென்று போலீசாரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். இதில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். இந்நிலையில் வீட்டின் கூரையில் நின்றிருந்த பெண்ணை போலீசார் மீட்டுள்ளனர். இதேவேளை தாக்குதல் நடத்திய நபர் சிறிது நேரத்தில் அவருடைய காருக்குள் இறந்து கிடந்த நிலையில் அவர் தற்கொலை செய்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் குடும்ப சண்டையை தடுக்க சென்ற போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பொதுமக்களை காப்பாற்றும் முயற்சியில் உயிர் தியாகம் செய்த போலீஸ்காரர்களின் குடும்பத்தினருக்கு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் இரங்கல் தெரிவித்துள்ளார். Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை